அது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 200 மீட்டரில் மெயின் ரோடு, திருச்சி Main ரோட்லேயே தான் நம்ம சைட்டு ஊருக்கு மத்தியிலேயே அமைஞ்சிருக்குது.
Okay sir.
தார் ரோடு வசதி நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க.
Okay
current வசதி, தண்ணி வந்து பஞ்சாயத்தில் நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க.
okay.
ஊருக்குள்ளே இருக்கிறனால பஞ்சாயத்து தண்ணி உடனே கொடுத்துருவாங்க.
வெறும் 4,98,000 ரூபாய்க்கு தான் இந்த லேஅவுட்டில் ஒரு வீட்டு மனையை வந்து கொடுத்துட்ருக்காங்க.
சோலார் லைட் இருக்குது. சுற்றி வர வந்து வீடுகள் நிறைய இருக்குது.
Hi, welcome back digital Tamizha. இன்னைக்கு திருப்பூர் பல்லடத்தில் இருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா பொங்கலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா வருங்க. பொங்கலூர் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா இதை வந்து அம்மன் நகர் அப்படின்னு சொல்லுவாங்க. குடியிருப்புக்கு மத்தியில், அதாவது குடியிருப்புக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு தாங்க இது. விலையை கேட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. ஒரு சென்ட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4,98,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது உங்களுக்கு ஏற்ற இடமா இருக்கும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான இடமா இருக்கும். ஸோ இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதை சுற்றி என்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது, வெளியே என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல இருந்து கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஊருக்கு பக்கத்தில் ஜஸ்ட் மெயின் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் சார் நம்ம கூட இருக்காரு. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஹாய், நல்லா இருக்கிறேங்க.
ஓகே சார், உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனியோட பேர் என்ன அப்படின்றத சொல்லிடுங்க.
பேர் Murugesan, Sabari promoters.
Okay sir, Sabari ப்ரொமோட்டர்ஸில் இன்னைக்கு எக்ஸாக்டாக எந்த லேஅவுட்டை பற்றி பார்க்க போகிறோம்?
நாம் வந்து இன்றைக்கி பார்க்கறது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொங்கலூர். நம்ம பொங்கலூரில் இருக்கிற ஸ்ரீநகர் சைட்டை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம்.
இந்த சைட்டுக்கு நீங்கள் டேரெக்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சைட்டோட கூகுள் மேப்போட லிங்க் வந்து கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்ரீநகரை எப்படி வடிவமைச்சிருக்கீங்க சார்?
நம்ம சைட்டு பார்த்திங்கன்னா 2 ஏக்கராவில் நம்ம வந்து வடிவமைச்சிருக்கிறோம்.
ஓகே
அதில் 34 பிளாட்டாக வந்து வடிவமைச்சிருக்கிறோங்க. ஸ்டார்டிங் 2 சென்ட்லேருந்தே நம்ம வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணி வச்சுருக்கிறோம். 7 சைட்டு ஆல்ரெடி புக்கிங் போயாச்சுங்க. மிச்சம் இருக்கிற சைட்டு குறைவான சைட் மட்டும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர்றீங்களோ வந்தீங்கன்னா புக்கிங் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு திசை பார்த்திங்கன்னா வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு எல்லா திசையிலுமே இருக்குது. ஊருக்கு மத்தியில் இருக்குது. அதனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை நான் சொல்கிறேங்க.
சார் சொன்ன மாதிரி தான் ஊருக்கு பக்கத்தில் இல்லைங்க, ஊருக்குள்ளேயே தான் அந்த சைட் வந்து இருக்குது. ஸோ 7 பிளாட் வந்து புக் ஆயிருச்சு. பேலன்ஸ் பிளாட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சீக்கிரமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற பிளாட்டை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். ஓகே சார். ஓகே சார், இந்த ஸ்ரீநகர் வந்து ஒரு 2 ஏக்கரில் அமைச்சிருக்கீங்க. உள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத சொல்லிடுங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா தார் ரோடு வசதி நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க.
Okay
current வசதி, தண்ணி வந்து பஞ்சாயத்தில் நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க.
okay.
ஊருக்குள்ளே இருக்கிறனால பஞ்சாயத்து தண்ணி உடனே கொடுத்துருவாங்க. சோலார் லைட் இருக்குது. சுற்றி வர வந்து வீடுகள் நிறைய இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 200 மீட்டரில் மெயின் ரோடு, திருச்சி மெயின் ரோட்லேயே தான் நம்ம சைட்டு ஊருக்கு மத்தியிலேயே அமைஞ்சிருக்குது.
ஒரு சில கஸ்டமர் வந்து உள்ளே இருக்கிற அம்யூனிட்டிஸ் மட்டும் இல்லாமல் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா சுற்றி என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குது, ஸ்கூல்ஸ், காலேஜு, வீட்டுக்கு தேவையான காய்கறி ஐட்டம் வாங்குறது அதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்லிடுங்க.
சார் இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கலூர் பொறுத்த வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் எது இல்லை அப்படிங்கிற வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லைங்க.
ஓகே,
காரணம் என்ன, பக்கத்துலேயே சந்தைங்க, அது ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, காலேஜு, ஒரு ஒர்க் பார்த்தீங்கன்னா கம்பெனி.
பொங்கலூர் மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டரில் தாங்க இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் அன்றாட தேவையாக இருந்தாலும் சரி, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் கூட இங்கே இருந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் 5 நிமிஷம் ட்ராவல் டைமுக்குள்ளேயே எல்லாத்தையுமே வந்து அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த சைட் வந்து அமைச்சிருக்காங்க. மெயின் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டரில் தான் இந்த லே அவுட் வந்து அமைச்சிருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்கிறதுனால ரேட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க, நம்மக்கிட்ட என்ன ரேட்டு போயிட்டுருக்கு அப்படின்றத சொல்லிடுங்க.
சார் அந்த மாதிரி ஒரு சந்தேகப்பட வாய்ப்பே இல்லைங்க, வேண்டியதே இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் பொங்கலூருக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா சொல்ல அம்மன் நகர்னு கேட்டால் எல்லாத்துக்குமே தெரியுங்க. நீங்கள் எந்த இடத்துல இறங்கி கேட்டிங்கனாலும் அம்மன் நகர்னு கேட்டிங்கனாலும் தெரியுங்க. அதை பார்த்தீங்கனாலும் பக்கத்தில் 6.5 லட்சம் 7 லட்சம் ரூபாய்க்கு தான் இடம் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. நாம் வந்து எல்லோரும் பயனடையணும், எல்லோரும் இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் 4,98,000 ரூபாய்க்கு தான் நம்ம குறைந்த விலைக்கு கொடுக்குறோங்க.
ஆல்ரெடி சார்கிட்ட வந்து 2 வீடியோ போட்டிருக்கோம். ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் அன்றாட தொழிலுக்கு போகக்கூடிய மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான், ஏற்ற விலையில தான் வந்து சைட்டு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த சைட்டுமே ரொம்ப கம்மியான விலையில வந்து போட்டிருக்காங்க. ஓகே சார், நீங்கள் வீட்டு மனை மட்டும் தான் கொடுத்துட்ருக்கீங்களா இல்லை வீடும் கட்டி கொடுத்துட்ருக்கீங்களா?
சார் நீங்கள் வீடு வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அந்த வீட்டையும் கட்டி கொடுக்குறோங்க. அதுக்கு உண்டான இன்ஜினியர் வச்சு நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே சார், இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டணும் அப்படின்னா அவங்க பட்ஜெட் எவ்வளோ இருக்கணும்?
சார் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டு நீங்கள் எந்த அளவுக்கு சூஸ் பண்ணுறீங்களோ அது போக உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு அளவுக்கு உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு எந்த ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் ஆப்ஷனில் வீடு வந்து கட்டி கொடுத்துட்ருக்காங்க. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் அடுத்த ஸ்டெப் என்னவோ அதை வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். இந்த கொஸ்டின் நான் முன்னாடியே கேட்டிருக்கணும், பட் இப்போ கேட்குறேன். இந்த சைட்டில் என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கீங்க?
இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை படி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு நாங்கள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கிறோங்க.
நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் செட்டில் பார்த்தீங்கனாலும் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான சைட்டாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா சந்தேகப்பட தேவையே இல்லை. ப்ராப்பரான document DTCP and RERA approval வந்து வாங்கி வச்சிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன மூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம்.
ஊருக்கு மத்தியில் நீங்கள் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பான இடம் இது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான வசதி நாங்களும் பண்ணித்தர்றோங்க.
பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா பொங்கலூரை ரீச் பண்ணிடலாம். பொங்கலூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டரில் தான் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. பிரைம் லொக்கேஷனில் லே அவுட் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இவங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் இருக்கும், கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனும் வந்து கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுற வர உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரஃபியூல். Tata, see you soon. Thank you sir.
Thank you.